அனைவருக்கும் வணக்கம். இது நிமிட கதைகள் நேரம். கதையின் தலைப்பு யாரை அழைப்பது? ஒரு நாள் ஒரு வீட்டில் மூன்று முதியவர்கள் வந்து கதவை தட்டினார்கள். அந்த வீட்டின் மருமகள் கதவை திறந்தாள். அவர்கள் அவளிடம், நாங்கள் நெடுந்தூரம் பயணம் செய்பவர்கள், எங்களுக்கு பசிக்கிறது, நாங்கள் உணவருந்தி இளைப்பாற உதவ முடியுமா என்று கேட்டார்கள். அவளும், வீட்டினுள்ளே வாருங்கள், சற்று இளைப்பாருங்கள் என்று அழைத்தாள். அதற்கு அவர்களில் ஒருவர், ஒரே நேரத்தில் எங்களில் ஒருவர் மட்டுமே வர முடியும். இவர் எனது நண்பர் செல்வம். இவர் உங்கள் வீட்டிற்குள் வந்தால் உங்கள் வீடு செல்வத்தால் நிறையும். இன்னொருவரை காட்டி, இவர் பெயர் புகழ், இவரை அழைத்தால் நீங்கள் எல்லாவற்றிலும் புகழ் பெறுவீர்கள் என்றார். பின்னர் அவர் தன்னை அன்பு என்று அறிமுகப்படுத்தி கொண்டார். தன்னை அழைத்தால் உங்கள் வீடு அன்பால் நிரப்பப்படும் என்றார். அவள் சிறிது நேரம் யோசனை செய்தாள். யாரை அழைப்பது? செல்வம் இல்லை என்றால் உழைத்து சம்பாதித்து கொள்ளலாம், புகழ் பெறவில்லை என்றாலும் வாழ்ந்து விடலாம். ஆனால் அன்பு இல்லை என்றால் அதை எப்படி பெறுவது? மனித வாழ்க்கையின் அடித்தளமே அன்புதானே. அன்பு இல்லை என்றால் மனித வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடுமே. எனவே அன்பை வீட்டிற்குள் வாருங்கள் என்று அழைத்தாள். அன்பு வீட்டிற்குள் வர மற்ற இருவரும் ஒருவர் பின் ஒருவராக வீட்டிற்குள் வந்தார்கள். அப்பெண் கேட்டாள், நீங்கள் மூவரும் ஒன்றாக வர முடியாது என்றீர்கள், நான் அன்பை மட்டுமே அழைத்தேன் என்றாள். முதியவர்கள், நீங்கள் செல்வம் அல்லது புகழை அழைத்திருந்தால் மற்ற இருவரும் வெளியேயே இருந்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் அன்பை அழைத்ததால் அவர் எங்கு சென்றாலும் நாங்கள் அவரை பின்தொடர்வோம். அன்பு இருக்கும் இடமெல்லாம் செல்வமும் புகழும் கூடவே இருக்கும். என்ன நட்புகளே, இது உண்மைதானே? கதை பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.